அன்பர்களே வணக்கம். Anmigatthin Kathalan, நான் உங்கள் அன்பு நண்பன் செந்தில். ஓர் புதிய தலைப்பு, வெற்றி தரும் வெற்றிலை. நாம் தினமும் சாமி கும்பிடுகையில் பூஜை அறையில் வெற்றிலை வைத்து வழிபாடு செய்வது முக்கியமானது. அது என்ன என்று பார்ப்போம். வெற்றிலை நாம் கடவுளுக்கு வைத்து படைப்பதன் மூலம் மன அமைதியை தரும். மேலும் இந்த வெற்றிலையை வைத்து வழிபட லட்சுமி கடாட்சம் ஏற்படும் என்பது ஐதீகம். வெற்றியை குறிக்கும் சின்னமாக வெற்றிலை பார்க்கப்படுகிறது. அதன் காரணமாக சுவாமி வழிபாட்டில் வெற்றிலை மிக முக்கியமான பொருளாக பயன்படுகிறது. ராமாயணம் அனைவரும் அறிந்த ஒன்றே. அதில் சீதாதேவி ராவணன் கடத்தி செல்ல கடல் கடந்து சென்று ஸ்ரீ ராமதூதனாக அனுமான் சீதாதேவியிடம் கூறினார். சீக்கிரமாக ராமர் படையுடன் வந்து ராவணனை வெற்றி கண்டு சீதையை மீட்பார் என்று கூற, அதை கேட்டு சந்தோஷத்தில் சீதாதேவி அருகில் இருந்த வெற்றிலை கொடியில் இருந்து வெற்றிலையை கிள்ளி அனுமானே ஆசீர்வாதம் செய்தார். அன்றிலிருந்து இன்று வரை வெற்றிலையின் மகத்துவம் அதிகரித்தது. மேலும் இந்த வெற்றிலையை பூஜையறை பொருட்களாக மட்டுமின்றி மனிதனின் செரிமான பிரச்சனைகளை தீர்க்கும் அருமருந்தாகவும், உடல் பலகீனமான காலத்தில் சிறிது வெந்நீருடன் வெற்றிலை, துளசி இலை, மிளகு சேர்த்து அருந்த உடல் புத்துணர்ச்சி அடையும் என்பதை நாம் காண முடியும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த வெற்றிலையை மூன்று வகை உள்ளது. அதில் முதல் வகை அதிக காரமாகவும் நறுமணமாகவும் கருப்பு நிறம் இல்லாமல் பொதுவானதாக இருக்கும். இரண்டாவது வகை கருப்பு நிறம் கலந்து காரம் அதிகமாக காணப்படும். மூன்றாவது வகை கற்பூர மணமும் சிறு காரமும் நிறைந்தது கற்பூர வெற்றிலை. இதில் கற்பூர வெற்றிலை மற்றும் ஆன்மீகத்தில் அதிக பயன்படுத்தப்படுகிறது என்று கூறி மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் செந்தில்.